நல்ல பெயர் வரலன்னா பரவாயில்ல, கெட்ட பெயர் வர வச்சிடாதீங்க. அஜித் வெளிப்படையான பேச்சு. தமிழ் திரையுலகில் முன்னணி ஹீரோவாக இருப்பவர் தான் அஜித் குமார். இவர் நடிப்பில் இந்த ஆண்டு வெளிவந்த குட் பேட் அகலி திரைப்படம் மாபெரும் அளவில் வெற்றியடைந்தது. இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து மீண்டும் ஆதிக் ரவிச்சந்திரனுடன் இணைந்து பணியாற்ற அஜித் முடிவு செய்திருக்கிறார். ஆமாங்க, AK64 படத்தை ஆதிக் இயக்க ரோமியோ பிக்சர் நிறுவனம் தயாரிக்கிறது. இந்த படத்தின் படப்பிடிப்பு அடுத்த மாதம் துவங்கும் என்பது போல வந்து தகவல் வெளியாகி இருக்கிறது. நடிகர் அஜித் கார் ரேஸ் மீது அளவு கடந்த அன்பை கொண்ட நபர் ஆவார். தற்போது முழுமையாக கார் ரேஸில் ஈடுபட்டு வரும் அஜித் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் கலந்து கொண்ட கார் ரேஸில் பேசிய ஆடியோ ஒன்று வெளியாகி இருக்கிறது. எனக்கு நீங்க நல்ல பேர் வாங்கி தர வேணாம், அட்லீஸ்ட் கெட்ட பேர் வராமல் இருந்தால் போதும். உங்கள் ஆர்வம் எனக்கு புரியுது. You love you so much, love you too. But மற்றவங்க அந்த அன்பை தப்பாக புரிஞ்சுக்காம இருக்க ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. எல்லோரும் கண்ணியமாக நடந்துக்கோங்க. ஒவ்வொரு பேட்டிகளையும் என்னுடைய ரசிகர்கள் கண்ணியமானவங்க என்று சொல்லிட்டு வாரன். அந்த பேரை காப்பாத்துங்க.